உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு VENUSBALAAJIயின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்கர நிலையை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்து வக்கரகதியில் இருக்க போகிறாரு. இதில் பாசிட்டிவ் இருக்குது, சில நெகட்டிவும் இருக்குது. இந்த குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்க போகிறார். இந்த 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் கும்ப ராசி அன்பர்களுக்கு 2ஆம் அதிபதி தனக்காரகன், அது மட்டும் 11ஆம் அதிபதி லாபக்காரகன். அப்போ இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல வக்கரமாகிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய லாபங்களை கொடுக்கும், நிறைய பண வரவுகளை கொடுக்கும். இந்த கும்பராசி என்பவர்கள் எல்லாருமே என்னென்னா, ஏழரை சனி அதனால தான் எனக்கு பிரச்சனை, ஏழரை சனியில் நான் மாட்டிக்கிட்டேன் அதனால தான் வேலை போயிடுச்சு, ஏழரை சனியில் நான் மாட்டிக்கிட்டேன் அதனால தான் பிஸ்னஸ் இல்லை, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கும்பராசி என்பவர்கள் எப்போவுமே ஜெயிக்கக்கூடியவர்கள். அது ஏழரை சனி வந்தாலும் சரி, என்ன சனி வந்தாலும் சரி, உங்களை யாருமே வெற்றிலேருந்து குறைக்க முடியாது. ஏன்னா கும்பராசி அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு 11ஆம் ராசி. அப்போ 11ஆம் ராசி அப்படின்னும்போது கண்டிப்பாக லாபத்தை மட்டுமே நோக்கி நகரக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். என்ன ஆயிடுச்சுன்னா அதிகமாக ஆசைப்பட்டு மாட்டிக்கிட்டீங்க, அந்த மாதிரி விஷயங்களில் வேணால் பிரச்சனைகள் இருக்குமே தவிர நியாயமான விஷயங்களுக்கு ஆசைப்பட்டவங்க என்றைக்குமே தோத்ததே கிடையாது கும்பராசியில் பிறந்தவங்க. அது இயற்கையாக வரும், கொஞ்சம் ஆசைகள்லாம் வரதான் செய்யும். அதனால் மாட்டக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக கும்பராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. அவ்வளோதான் தவிர ஒரு நியாயமாக இருக்கீங்க, கரெக்டான ஒரு வேலையை மாற்றத்துக்கு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனைலாம் ஆகியிருக்காது. அதே போல் இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே கடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னென்னா வேலையில் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் 4 பேர் உங்களை டார்ச்சர் பண்ண தான் செய்வாங்க. ஆஃபீஸில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல எனக்கு அனுகூலமான சூழ்நிலை இல்லை, நிறைய பேர் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சுட்டு தான் இருக்கீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் மென்டல் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகள் கொடுக்கும். அது மிக சிறந்த பிரச்சனைகள் கிடையாது, பெரிய பிரச்சனை கிடையாது. முதல்ல அதனால தெரிஞ்சுக்கிங்க. அப்போ வேலை மாற்றம் பண்ணலாமா, இடம் மாற்றம் பண்ணலாமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் கண்டிப்பாக செய்யலாம், ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஏன்னா குரு பகவான் உங்கள் 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். அப்போ 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக உண்டு. சில பேருக்கு தடைகள் இருக்குது. தடைகள்னு சொல்லும்போது என்னென்னா, வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணியிருப்பீங்க, ஆனால் சில நேரத்தில் கிடச்சிருக்காது. அந்த தடைகள்லாம் விலகி வெற்றியாக மாறக்கூடிய ஒரு நிலை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்குது.
அதே போல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்குறாரு. இந்த 10ஆம் வீடு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள், மாற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக அந்த கும்பராசி என்பவர்களுக்கு உண்டு. அதனால் புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அதெல்லாம் பிளான் பண்ணிங்கன்னா அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. ஏழரை சனி அப்படின்னு நினச்சிட்டு புதிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணாதீங்க. அந்த புதிய வாய்ப்புகள் வரும்போது என்னென்னா அதிகமாக ஆசைப்பட்டு மாட்டிக்காதீங்க. சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். அதிகமாக ஆசைப்பட்டு எனக்கு வந்து பல கோடி லாபம் வருது, பல லட்சங்கள் லாபம் வருதுன்னு நினச்சா நீங்கள் மாட்ட போகிறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஒரு நியாயமான ப்ராஃபிட் வருது அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. இந்த ப்ராஃபிட்டை கம்மி பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அப்போ புதிய வாய்ப்புகளை தேடலாமான்னா புதிய வாய்ப்புகள் தேடலாம். நிறைய பேருக்கு அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய லாபங்கள் உண்டு. அப்போ நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கண்டிப்பாக லாபம் உண்டு. அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு கான்ட்ராக்டராக இருக்கீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக லாபங்கள் உண்டு. அதே போல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு வாய்ப்புகள் வரும். இந்த வாய்ப்புகள் எப்படி வரும்னா பொருளாதார ரீதியாக வரும். யாராவது உங்களுக்கு முதலீடு செய்கிறேன், நான் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன், என் கூட சேர்ந்து பார்ட்னரில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரும். அந்த மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்திங்க. என்னென்னா ஒயிட் அண்ட் பிளாக் அக்ரிமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த கும்பராசி அப்படின்னாவே நம்ம பார்த்துக்கலாம், நம்மள தான் எல்லாம் பிஸ்னஸில் தெரியுமே அப்படின்னு நிலை கண்டிப்பாக எப்போவுமே இருக்கும். அதை மட்டும் இல்லாமல் லீகலாகவும் எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுட்டு பேசக்கூடிய விஷயங்கள், ஒரு பார்ட்னர் வராருன்னா என்னென்ன டேர்ம்ஸ் எல்லாம் பேசணும், அந்த டேர்ம்ஸ் எல்லாம் பேசிட்டு பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையிலும் கண்டிப்பாக வராது. உங்களுடைய நிலை மாறக்கூடிய ஒரு சூழல் இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல வக்கரமாகறதுனால நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்னா அம்மாவுடைய உடல்நிலையில் கண்டிப்பாக ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் உண்டு, அதன் மூலமாக உங்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. அப்போ அவங்களுடைய ஹெல்த்தில் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெகுலராக அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது செய்கிறது, ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்தால் கூட உடனே டாக்டர் பார்க்குறது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு அடுத்த ஒரு 5 மாதத்தில் வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது வேண்டாம். இல்லை சார் இப்போ தான் நான் ஒரு வீடு புக் பண்ணியிருக்கேன், அந்த வீடு கிடைக்க போகுது அப்படின்னா அந்த வீடு புக் பண்ணுறீங்க அப்படின்னும்போது ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. ஒரு அட்வொகேட் இல்லாமல் ஒரு 3 அட்வொகேட்டை பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு இடம் வாங்குறது வீடு வாங்குறது நல்லது. இல்லைன்னா அதில் ஒரு பிரச்சனைகள் வரும். அதேமாதிரி வீடு வாங்குறீங்க, லோன் ஃபுல்லாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்ட போகிறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி இருக்கோ அதில் 50% எடுத்துங்க, பிரச்சனைகள் வராது. ஏன்னா இந்த 4ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கும்போது என்னன்னா, இப்போ தான் வந்து நான் உங்களுக்கு 100% லோன் பண்ணித்தரேன், ஒரு பெரிய வீடாக வாங்குவோம் அப்படின்ற ஒரு சிந்தனைகள்லாம் கண்டிப்பாக வரும். அப்போ உங்களுடைய தகுதிக்கு மீறி நீங்கள் எதாவது இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, திடீர்னு ஒரு வேலை போயிடுச்சு, திடீர்னு ஒரு பிஸ்னஸில் கம்மியாயிடுச்சு அப்படின்னா மாட்டிக்குவீங்க. அதனால் அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுமாதிரி வண்டி வாகனம் இப்போ வாங்கவே வாங்காதீங்க. இன்னும் ஒரு 5 மாதம் கழித்து வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. வண்டி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பழைய வண்டி வாங்குறேன்னு போவீங்க, கடைசியாக அந்த பழைய வண்டி வாங்கிட்டு உடனே அது சரியில்லாமல் போகும், என்னடா வண்டி வாங்கியும் யூஸ் கிடையாதுன்ற ஒரு நிலை வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்கள் பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணலாம், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். பூர்வீக சொத்து இருக்குது, அங்கே ஒரு வீடு கட்டுறது, பூர்வீக சொத்து ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது, அண்ணங்கிட்ட பேசுறது, தம்பிக்கிட்ட பேசுறது, உங்கள் சொந்த பந்தங்கிட்ட பேசி அந்த பூர்வீக சொத்தை வாங்கிறதுக்கான வழிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த கும்பராசியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு தந்தை மூலமாக உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கிடைக்க வேண்டியிருக்கு, அப்பாவால் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், அப்பாவால் ஏதாவது ஒரு பணம் வரும், அப்பா ஏதாவது பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டம் செஞ்சீங்க அப்படின்னா அவருடைய உதவி கிடைக்கும். நீங்கள் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கும்பராசி அப்படின்னாவே அப்பாவுக்கும் பையனுக்கும் எப்பயும் சண்டை இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி உங்களுடைய தந்தை கண்டிப்பாக உங்களுக்கு உதவக்கூடிய நிலை கண்டிப்பாக அதில் தான் இருப்பார். அவர் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினைப்பார். நீங்கள் தான் அவர்கிட்ட கேட்காம இருப்பீங்க. அது மாதிரி யோசிக்காமல் அவருடைய உதவி கேட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல், தசாபுதி தந்தால் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். இந்த கும்பராசியில் பிறந்திருக்கீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த சனி திசை வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. நிறைய பேர் என்ன நினச்சிட்டீங்க, ஏழரை சனினால மாட்டிட்டேன், அது மாதிரி கிடையாது. உங்களுடைய தசாபுத்திகள் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. கெட்ட இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் போது கண்டிப்பாக பாதிப்புகள் வரதான் செய்யும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு முடிவெடுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது VENUSBALAAJI. சர்வஜனா சுகினோ பவந்து.